எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. சிறுகதை படைப்பாற்றலை பற்றி எனக்கு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் தொடர்ந்து சிறுகதையில் துறையில் இயங்கி வருவதால் வானொலி நாடகங்கள் எழுதினாலும் சிறுகதை நூல்கள் அதிகம் வெளிவந்திருப்பதால் இந்த தலைப்பை எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். எனவே உங்களுடைய கல்லூரி காலங்களில், அதாவது இந்த பருவத்தில்தான் கற்பனை சிறகு விரித்து ஓடும் என்று சொல்லுவார்கள். எனவே சிறுகதை படைப்பாற்றலை பற்றி சொல்வதற்கான தருணம் இதுவாகத்தான் இருக்க முடியும். இலக்கிய வகைமையில் மிகுந்த ஒரு நுட்பமான பிரிவு என்று சொன்னால் எனக்கு தெரிந்த வரையில் சிறுகதை தான் என்று நான் நினைக்கிறேன். நான் இந்த சிறுகதை துறையில் இயங்கிக் கொண்டு இருப்பதால் அப்படி சொல்லவில்லை. நாவல், நாடகம் என்னும் இலக்கிய வகை கட்டுரைகள் இப்படி எத்தனையோ இருந்தாலும் இல்லைங்க, இல்லை அவங்க பேசிகிட்டு இருக்காங்களே நான் பார்க்குறேன். சரி, ரொம்ப நன்றி, டக்குன்னு நிறுத்திட்டீங்க, ரொம்ப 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 நன்றி. ஏன்னா நாம் நம்ம வாட்டுக்கு வந்தோம், சும்மா இடம் இல்லாமல் நிறைய பேர் திரும்பி போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கலாம். ஒரு அதாவது சரி, இப்போ கொஞ்சம் நல்லா அமைதி ஆயிடுச்சு. நான் முதல்ல இப்போ முதலே சொல்கிறேன், முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறேன். இலக்கிய வகைமையில் மிகுந்த ஒரு நுட்பமான பிரிவு என்பது சிறுகதை தான். நாவல் எழுதுவது அல்லது கட்டுரைகள், தொடர் கட்டுரைகள் எழுதுவது, நாடகம் எழுதுவது என்பதெல்லாம் பக்கம் பக்கமாக எழுதி விடுவார்கள், எழுதி எழுதுவார்கள். ஆனால் சிறுகதையின் சிறப்பே அதன் வடிவம்தான். அளவில் சிறியதாக மட்டும் இருப்பது மட்டுமல்ல, ஏதோ ஒரு இந்த இடம் கிடைக்காம நிறைய பேர் நிற்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அதில் ரொம்ப எனக்கு புரியலை.
அதாவது மேடையில் நிற்கிறதுனால தெரியும் என்னென்னா, இந்த மாதிரி ஒரு சலசலப்பாக இருக்கிற பொழுது நான் ஏற்கனவே என்ன பேசணுங்கிறது மறந்துட்டேன். இல்லை, நீங்கள் வேறு அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டுருக்கிறீங்களா, சுத்தமாயிடுச்சு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஆனால் உங்களுக்கு ஒரு வகையில் சந்தோஷமாகவும் இருக்கும், இந்த ஆள் சீக்கிரம் முடிச்சிருவான் அப்படின்னு. சரி, இப்போ மறுபடியும் முதல்லேருந்தே வர்றேன். இலக்கிய வகைமையில் சரி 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 போதும், அவ்வளோதான், நல்லா அலர்ட் ஆகிட்டீங்க. மிக நுட்பமான வடிவம் சிறுகதை அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுருக்கமாக சொல்லணும். நம்ம சாதாரணமாக வீடுகளிலே சொல்லுவோம், அவன் வளவளான்னு பேசுவான் அப்படிம்போம். யாரையாவது ஒருத்தரை பார்த்தோன்னு ஐயோ அந்த ஆள் பார்த்தா விடமாட்டான், மணிக்கணக்கில் பேசுவான் அப்படின்லாம் சொல்லுவோம். ஆக நாம் அளந்து பேச வேண்டும், அளவாக பேச வேண்டும், அர்த்தத்தோடு பேச வேண்டும். ஆகையினால தான் சுருக்கமாக பேசணும்னு சொன்னாங்க. அதை இந்த சுருக்கமாக பேசுவது போலதான் சுருக்கமாக எழுதும் ஒரு வடிவத்திலே முக்கியமான வடிவம் சிறுகதை. கவிதை வந்து இன்னும் சுருக்கமாக இருக்கலாம், ஆனால் அதனுடைய வகைமை வேற. உரைநடையில் கட்டுரைகள், நாவல்கள், வாழ்க்கை வரலாறு இது போன்ற அமைப்புகளில் மிக சுருக்கமாக மனதிலே தைக்கிற மாதிரி சொல்லுவதில் முதன்மையாக இருப்பது சிறுகதை தான். ஒரு அதாவது மேடையில் ஒரு துணைக்கு ஒருத்தர் சார் இருக்காங்க, இருந்தாலும் நான் ஒரு ஒரு தகவல் மட்டும் சொல்லிக்கிறேன். சிறுகதையை பொறுத்தவரையில் சுருக்கமாக சொல்லணும்னு முதலே சு திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருக்கிறேன். ஆனால் நாவல் அப்படி இல்லை, நிறைய சொல்லலாம், நிறைய எழுதலாம், செய்திகள் கொடுக்கலாம். ஆனால் மனசிலே தைக்கிற மாதிரி சொல்லுவதான வகை சிறுகதை தான். அந்த துறையிலிருந்து நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். அவ்வளோதான், ஒரே ஒரு கதை. ஏன்னா ரொம்ப நேரம் எடுக்கக்கூடாது. முப்பது நிமிஷம் எனக்கு கொடுத்துருக்குறேங்க, அதில் எவ்வளோ நிமிஷம் போச்சுன்னு தெரியல. கையில் கடியாரம் வேறு இல்லை. ரொம்ப இதாக இருந்தால் கொஞ்சம் விரல ஏதாவது கையை காட்டிட்டிங்கன்னா முடிச்சிருவேன்.
ஒருத்தன், அதாவது ஒரு சிறுகதை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்ல வரேன், வேற ஒன்றும் இல்லை. நான் யாரோ எழுதின சிறுகதையை சொல்கிறதுக்கு பதிலாக நான் எழுதின ஒரு சிறுகதையை உங்களுக்கு சொல்லிடலான்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். பத்திரிகையில் பிரசுரமான சிறுகதை தான். அந்த காலத்தில் மிகவும் பிரபலமான வந்த ஒரு பத்திரிகை. இங்கே இருக்கிற பெரியவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இப்போ இள இளைய தலைமுறைகளுக்கு ஒரு வேளை அவருடைய இது ஏதாவது க உங்களுக்கு கதை பாடமாக இருந்திருக்கலாம், அதுவும் எனக்கு தெரியலை. நான் பார்த்தசாரதின்னு ஒரு எழுத்தாளர், தீபம் என்ற ஒரு பத்திரிகையை நடத்திட்டு இருந்தார். மணிவண்ணன்கிற புனை பெயர்லையும் அவர் எழுதுவார். அவர் ஒரு பத்திரிகை நடத்திக்கிட்டு இருந்தார். அந்த பத்திரிகை பேர் தான் தீபம். அதில் எழுதின ஒரு நான் எழுதின கதையை ஒன்று சொல்ல போகிறேன், அவ்வளோதான். எப்படி கதை எழுதணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறக்கா நான் வரல. சிறுகதை படைப்பாற்றலை பற்றி தான் எனக்கு தலைப்பை சொல்லியிருக்கீங்க. அதனால் நீங்கள் எப்படி எழுதணும்ல நான் சொல்ல வரல. ஆனால் எப்படி சிந்திக்கணும், சிறுகதைக்கு சிறுகதையினுடைய கற்பனை எப்படி வரணும்னு கேட்டால், சிந்தனையினுடைய வளர்ச்சி அல்லது சிந்தனையினுடைய விரிவு தான் கற்பனையாக இருக்கும். அதுதான் கதையோ அல்லது நாவலோ அல்லது கவிதையோ எழுத முடியும். இதற்கு நான் வேறு எங்கேயும் உதாரணம் சொல்லாமல் நான் திருப்பி என்னையே சொல்லிக்கிறேன், அவ்வளோதான். நான் ஒரு ஒரு வீட்டில் குடியிருந்தேன். அந்த வீட்டுக்கு எதிர்த்தாப்பில் ஒருத்தர் ஆடு வச்சுருந்தார், ஆடு வளர்த்துக்கிட்டு இருந்தார். அவர் வந்து ஒரு சின்ன மளிகை கடை வச்சுருக்காரு. அவர் ஆடு வாங்கி வளர்த்துக்கிட்டு இருக்கார். நான் வீட்டில் உட்காந்து கதை எழுதிக்கிட்டு இருப்பேன் இரவு நேரத்தில். அந்த ஆடு கத்திக்கிட்டே இருக்கும். அந்த அவருக்கு என்ன என்ன வேலைன்னா, அவர் கறிக்கடை வச்சுருக்கார். இவன் நினைப்பான், ஐயோ இந்த ஆடு நாளைக்கு செத்துருமே, ஏன்னா அது ராத்திரி பூரா கத்துது. இவன் வந்து சைவ சாப்பாடு சாப்பிட்றவன், அதனால் இவனுக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது பார்த்தீங்களா, தெரியல, இப்படி கத்திக்கிட்டே இருக்கேன்னு ரொம்ப பாவப்படுவான். ஆனால் இவனால் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா இவன் வீட்டுக்கு பக்கத்து விடாது, இவன் போய் என்ன செய்ய முடியும்? அவருக்கு ஆடு வளர்க்குறாரு, ஆடு வெட்டி விற்கிறாரு, அவர் மாமிசம் விற்கிற கடை வச்சுருக்கலாம், வச்சிருக்கிறாரு. அப்போ ஒரு நாள் பார்க்குறான், ஒரு அழகான ஆடு இருக்குது. அந்த அந்த ஆட்டை பார்த்தாலே ரொம்ப அழகாக இருக்குது, கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது, நல்ல வெள்ளையும் பழுப்பும் கலராக இருக்குது, கண்கள் அப்படி பளிங்கு மாதிரி இருக்குது, இளம் கன்றாக இருக்குது. அந்த அந்த ஆட்டை பார்க்க பார்க்க அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடடே, இந்த ஆடு நாளைக்கு காலையில் செத்து போயிருமே அப்படின்னு அவன் நினைக்கிறான்.
ஏன்னா ராத்திரி பூரா கத்திக்கிட்டு இருக்கும் இல்லையா, காலையில் அவர் வெட்டிடுவார், கடையில் விற்றுருவார், அவ்வளோதான். இவன் வந்து நான் என்ன நினைக்கிறான், ஐயோ இது அழகான ஆட்டுக்குட்டியாக இருக்குது, பாவமாக இருக்கேன்னு சொல்லிட்டு நைஸாக அவர் வீட்டில் எல்லாம் அவர் தூங்கின பிறகு இவன் போய் அந்த ஆட்டை அவுத்து விட்டுருவான். அது தப்பிச்சு ஓடிடும். ராத்திரி நிம்மதியாக தூங்குவான். அப்பாடா ஒரு நல்ல காரியம் செஞ்சோம் அப்படி அப்படின்னு நினச்சிட்டு சந்தோஷமாக படுக்க போயிடுவான். மறுநாள் காலையில் பொழுது விடியும். பொழுது விடிஞ்சு பார்த்தா அந்த இவன் அவுத்து விட்ட ஆடு ஒரு ஒரு காரில் டயரில் அடிபட்டு அந்த ரோட்டில் இறந்து கிடக்கு. அப்போ அந்த பக்கமாக அந்த ஆட்டை வச்சுருந்த வளர்க்குறவன் அந்த பக்கமாக போகிறான். அட பாவமே, அல்பாயுசில் போயிடுச்ச, இந்த ஆட்டுக்குட்டி பார்க்குறதுக்கு அழகாக இருக்குன்னு நினச்சேன், இதை நான் வளர்க்கலான்னு நினச்சேன், அதனால தான் இதை வீட்டில் கட்டி வச்சுருந்தேன், அதை அறுத்துக்கிட்டு ஓடி போச்சு, இப்படி நடு நடு ரோட்டை வந்து ஆக்சிடென்டில் ஆகி செத்து கிடக்குதுன்னு அவன் சொல்கிறான். இந்த அவுத்து விடுவன் நினைக்கிறான், ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, இதை அவுத்து விடாமல் இருந்திருந்தா இந்த ஆட்டுக்குட்டி உயிரோடு இருந்திருக்குமே, இவர் வளர்க்குறதுக்குன்னு வச்சுருக்காரு இந்த தடவை அப்படிங்கிறாரு. அழகான ஆட்டுக்குட்டி. அதை பற்றி நான் கொஞ்சம் நல்லா வர்ணிச்சிருப்பேன். இந்த கதை தீபம் என்ற பத்திரிகையில் நான் எழுதின சிறுகதை. இதுக்கு பேர் ஆடு ஒன்று அழைக்கிறதுன்னு பேர் இந்த கதைக்கு பேர். இது அந்த ஆண்டினுடைய சிறந்த சிறுகதையாக தேர்ந்தெடுத்திருந்தாங்க. இப்போ அடிக்கோடு போட்டுருங்க. இது வரைக்கும் சொன்னது பூரா சுய என்ன சொல்கிறது, சுய தம்பட்டம். இனிமே தான் சிறுகதை எழுதுன்னு எப்படின்னு சொல்ல போகிறேன். இந்த கதை எப்படி உருவாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அப்போ இந்த கதையை வந்து நான் எப்படி முடிச்சிருப்பேன்னா, அதில் ஒரு பைபிள் வசனத்தோடு முடிச்சிருப்பேன். அதில் ஒரு வரி வருது, பிதாவின் சித்தமில்லாமல் எதுவும் நடைபெறும் இல்லை, நடைபெறுவதில்லை, இரண்டு அடைக்கலான் குருவிகளில் ஒரு அடைக்கலான் குருவி கூட இறப்பதில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பைபிள் வசனம் வரும். அதை வச்சு அவன் தன்னை தேர்த்திப்பான் அப்படின்னு அந்த கதையை முடிச்சிருப்பேன். இந்த கதைக்கு தலைப்பு ஆடு ஒன்று அழைக்கிறது. அது தீபம் இதழில் வந்தது. அந்த ஆண்டினுடைய பன்னிரெண்டு சிறுகதைகள் அது ஒரு சிறந்த சிறுகதையாக தேர்ந்தெடுத்திருந்தாங்க. அது ஒரு செய்திக்காக சொல்கிறேன். இப்போ செய்திக்கு வருவோம். சிறுகதை படைப்பாற்றல் எப்படி வரணுங்கிறத செய்தி. நான் எழுதின கதையை உங்களுக்கு சொல்லிட்டேன்.
கதை எப்படி உருவாகணும், அல்லது ஒரு சிந்தனையை எப்படி கற்பனையாக கொண்டு போய் அதை எப்படி கதையாக மாற்றுறது, இது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய எல்லா தமிழ் இலக்கியம் படிக்கிறவங்க பூரா கட் கதை பெரிய கதாசிரியராகவோ கவிஞராகவோ நாவலாசிரியராகவோ வந்துடலாம். அதில் சந்தேகமே கிடையாது. அதுலேயும் நிறையா பெண்கள் இருக்கிறீங்க. அதனால் இளைஞ இந்த கல்லூரி பருவம் தான் நான் முதலே சொல்லியிருக்கிறேன், கற்பனை கரை புரண்டு ஓடக்கூடிய பருவம். தீபம் என்ற இதழில் வெளிவந்த சிறுகதை, அவ்வளோதான். அதாவது யாரோ எழுதிய ஒரு கதையை சொல்வதற்கு பதிலாக நான் எழுதின ஒரு கதையை சொல்கிறேன்னு சொல்லிட்டு அதை சொன்னேன். இப்போது படைப்பாற்றலை பற்றி ஒரு மூணு வரி நாலு வரியில் உங்களுக்கு சொல்லணும்னா, இருக்கிற வரிகையிலேயே சிறுகதை எழுதுறது ரொம்ப கடினமான காரியம். நான் அது முதலே சொல்லிட்டேன். சிந்தனையினுடைய உச்சம் சிறுகதை. நம்முடைய மனசை பாதிச்சிருக்கணும், நம்முடைய மனசை தச்சிருக்கணும். உன்னுடைய உனக்கு பக்கத்தில் இருக்கிறனுடைய ஏழ்மையோ பக்கத்தில் இருக்கிறவனுடைய அறியாமையோ நம்மளை பாதிச்சிருக்கணும். நம்மளை பாதித்தது தான் படைப்பாக வர முடியும். பாதித்ததை படைப்பாக எழுதுகிற படைப்பு தான் படிப்பவர்களால் பாராட்டப்படும், அவர்கள் மனங்களில் நிற்கும். இந்த இது இதுதான் அடிப்படை. ஒரு நல்ல சிறுகதைக்கு இலக்கணம். எப்போ எப்போ படித்தாலும் எப்போ சொன்னாலும், நான் இப்போ எப்போ சொன்னாலும், இப்போ அந்த கதையை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஆடு ஒன்று அழைக்கிற கதையை நான் எழுதுனது தான். ஒரு ஒரு இலக்கிய இதில் எழுதுனது தான் இப்போ உங்கள்கிட்ட சொன்னது. இவன் உண்மையிலே அவுத்து விட்டுறான், அது தப்பிச்சு போயிரு நடிச்சு போனது தான் அது செத்து போச்சு. சிறுகதை என்பதனுடைய சிறப்பு முதலே சொன்னது தான், சுருக்கமாக இருக்கணும், ஒரு கருத்தை மட்டும் வலியுறுத்த வேண்டும். அதெல்லாம் உங்களுக்கு கல்லூரியிலே நீங்கள் பாடத்திலே படிக்கிறது தான். அதுக்காகத்தான் இந்த கதையை நான் சொன்னேன். நான் சொன்னதை வேணால் சரியாக எடுத்து சொல்லாமல் இருந்திருக்கலாம். அந்த ஆடு செத்து போயிருது, அவன் அவுத்து விட்டான். அதுதான் நான் மறுபடியும் சொன்னேன், பைபிள் வசனத்தை சொல்லி அவன் அதை நினைக்கிறான், இரண்டு அடைக்கலான் குருவிகள் ஒரு ஒன்று கூட பிதாவின் சித்தம் இல்லாமல் இருப்பதில்லை அப்படின்னு. இதை வந்து இயற்கையால் எழுதப்படுன்னு நினச்சிக்கிட்டு தன்னை சமாதானப்படுத்திக்கிறான்னு சொல்லியிருப்பேன். அந்த தீபம் இதெல்லாம் அந்த அந்த சிறுகதை சிறப்பான அந்த ஆண்டுக்கு பரிசு வாங்கிறங்கிறத மட்டும் சொல்லிக்கிறேன். ஆக ஒரு சிறுகதை என்பது நம்முடைய மனசை பாதிச்சிருக்கணும், அதை எடுத்து சொல்கிறோம், அதில் சொல்லக்கூடிய செய்தி மற்றவங்களுக்கு தேவையான செய்தியாக இருக்கணும், அந்த கதைகள் நிற்கும். அந்த மாதிரி கதாசிரியர்கள் தான் நிற்பார்கள். இதுதான் ஒரு சிறுகதையை பற்றியான இலக்கணங்கள். மீண்டும் சுருக்கமாக சொல்லுகிறேன். சிறுகதை என்பது மிகச்சிறந்த சி எளிய வடிவம். நாம் ஒரு குறிப்பிட்ட கருத்தை மட்டும் வலியுறுத்துகிற மாதிரி எடுத்துக்கூடிய ஒரு வகைதான் சிறுகதை. நாவல் அப்படி அல்ல, நாடகம் அப்படி அல்ல, கட்டுரைகள் வேறு வகை. இதுதான் சிறுகதைக்கான இலக்கணம். ஒரு சிறுகதையை படித்து முடித்த பிறகு நாலு நாளைக்கு தூங்காமல் இருக்கணும், அதையே நினச்சி பார்க்குற மாதிரி இருக்கணும். அந்த அந்த கதாபாத்திரத்தினுடைய எண்ணங்கள், அதனுடைய துக்கமோ இன்பமோ நம்ம மனசில் பாதிக்கணும். அதுதான் சரியான சிறுகதை. அதுதான் ஒரு சிறந்த சிறுகதை. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், யாரோ எழுதுனதை சொல்வதற்கு பதிலாக நான் எழுதி சொல்லுன்னு சொன்னேன். அதுதான் அந்த ஆடு ஒன்று அழைக்கிற கதையை நான் உங்களுக்கு சொன்னது, வேற ஒன்றும் இல்லை. ஆகையினால் சிறுகதையானது சுருக்கமாக இருக்க வேண்டும், ஒரு கருத்தை வலியுறுத்த வேண்டும், அதற்கான வர்ணனைகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த கதாபாத்திரத்துக்கான டயலாகு அப்படி எழுதணும் முதல்ல. இப்போ ஒரு சிறுகதையில் வரவ சங்கீத பாடகராக இருக்காருன்னு வச்சுங்க, அவனுடைய பேச்சு பூராமே சங்கீத வகையில் இருக்கணும். அது மாதிரி அப்படிதான் அவனுடைய அவனுடைய உரையாடல் அமையணும். அதுபோல் அந்த சூழ்நிலைகளை அப்படி கொண்டு போகணும். ஆக இருக்கிற வகையில் மிக கடினமானது சிறுகதை. இந்த வகையை பொறுத்தவரையில் நாவல் எழுதுவதோ அல்லது தொடர்கட்டுரைகள் எழுதுவதை விட சிறுகதை தான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டுங்கிறதுனால கொஞ்சம் கவனம் தேவை. கதாபாத்திரம் சிதைவு பெற்றக்கூடாது. இதெல்லாம் உங்களுக்கு நிறைய தெரிஞ்ச செய்திகள் தான். அந்த வகையில் சிறுகதையை பற்றி சொல்ல வேண்டுமானால் சுருக்கம், எடுத்துக்கொண்ட செய்தி ஒன்று சொல்லப்பட வேண்டும் என்பது மட்டும் மீண்டும் மீண்டும் சொல்லி எனக்கு வாய்ப்பு அளித்தமைக்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.